என் சம்பள காசு நாற்பதாயிரம் ரூபாய் இதுல இருக்கு. எங்க அம்மா வருவாங்க, இந்த மாசம் செலவுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துரு. இந்தா.
ஆ சரிங்க.
என்னடி யோசிக்கிறிய?
எங்க அம்மா காலையில போன் பண்ணாங்க, ஏதோ செலவுக்கு பணம் பத்தாயிரம் ரூபாய் வேணும்னு கேட்டாங்க.
என்னவா?
ஆனா நான் இல்லைன்னு சொல்லிட்டேங்க. அவங்களுக்கா தோணணும், இப்படி மருமகங்கிட்டையும் புள்ளைகிட்டையும் கேட்க கூடாதுன்னு. எத்தனை தடவை சொன்னாலும் கேட்கறது இல்லைங்க.
உனக்கு புரியுற அளவு கூட அவங்களுக்கு புரியல பாரு.
ஆமாங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஹாஸ்பிட்டல் போகணும், உடம்பு சரியில்லை அப்படின்னு கூப்பிட்டாங்கல்ல. நீங்க கூட ஏதோ கம்பெனில வேலை இருக்கு, என்னால வர முடியாதுன்னு சொல்லிட்டீங்கல்ல. இதுக்கெல்லாமா நீங்க லீவ் போட முடியும்? நீங்க இருக்கிற பிஸிக்கு. உங்க அம்மாவுக்குன்னா நம்ம போய் தான் ஆகணும், நீங்க லீவ் போட்டு தான் ஆகணும். எங்க அம்மாவுக்கெல்லாம் லீவ் போடணும் போய் ஆகணும்னு இருக்குதா என்ன?
அதுக்குதான் பக்கத்துல ராமசாமின்னு ஒரு பையன் இருக்கிறான்ல, அவன் தானே ஏதாச்சும் கூட்டிட்டு போறேன். அவங்க சொல்ல சொன்னல உங்ககிட்ட.
அந்த அண்ணன் தான் கூட்டிட்டு போனாங்க. எங்க அம்மாவுக்கு பத்தஞ்சு தேவைனாலே அந்த அண்ணன் தான் குடுத்துட்டு இருக்காங்க.
அதான் ஏதாச்சும்னா சப்போர்ட் பண்றதுக்கு பக்கத்துல ஆள் இருக்குதுல்ல, அப்புறம் சும்மா சும்மா உங்க அம்மா நம்மளுக்கு போன் பண்ணி தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அதாங்க அவங்க புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. இப்பவே நான் கூப்பிட்டு எங்க அம்மாட்ட சொல்லிடுறேன், பொழுதுக்கு என்னை தொந்தரவு பண்ணாதீங்கன்னு. அம்மா, இனிமேலு உங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலோ இல்ல பணம் ஏதாவது தேவைனாலோ பக்கத்துல இருக்கிற ராமசாமி அண்ணன் கிட்ட கேட்டுக்குங்க. அவரையே ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய்க்குங்க, அவரை தொந்தரவு பண்ணாதீங்க. ஆஹ் அம்மா, இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன். உங்களுக்கு எல்ஐசி பணம் ஒரு பத்து லட்ச ரூபாய் வரும்னு சொன்னீங்கல்ல, அதையும் ராமசாமி அண்ணனுக்கே கொடுத்துருங்க, எங்களுக்கு வேண்டாம். ஏன்னா அவங்க தானே உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்றாங்க, ஒரு மகன் மாதிரி இருந்து. ஏங்க, நான் பேசுனது சரிதானே? ஏதோ பேச வரீங்கல்ல, ஆனா பேச முடியல. பணம் பத்து லட்ச ரூபாய் போகுதுன்னு கவலையா? நீங்க மட்டும் இல்லைங்க, நிறைய பேரு உங்கள மாதிரிதான். பசங்க இல்லாத குடும்பத்துல பொண்ணை கட்டிட்டு வந்தா அவங்க பெத்தவங்கள யாருங்க பாத்துக்குவாங்க? உங்க அம்மாவுக்கு செலவுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுன்னு என்கிட்ட கொடுத்தீங்களே, நான் எங்க வீட்டுல இருக்க வரைக்கும் அவங்க செலவு என்னோட வருமானத்துல தானே பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க இப்ப என்ன பண்ணுவாங்கன்னு யோசிச்சீங்களா? மருமகன்னா என்னன்னு தெரியுங்களா? நீங்க எப்படி உங்க அம்மா அப்பாவுக்கு மகனா இருக்கீங்களோ அதே மாதிரிதான் என்ன பெத்தவங்களுக்கோ நீங்க ஒரு மகனா இருக்கணும். ஆனா யாருமே இப்ப அப்படி இருக்கிறது இல்ல.
வீடுகள் தோறும் இங்கே இதுதானே கேள்வி இன்று.